ஆகம விதிகளை சார்ந்த கோயில்களுக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு பெரிய தவறு இல்லை, யாரும் உங்களை தேடி பிடிச்சி கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் குலதெய்வங்கிறது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாளில் போய் கண்டிப்பாக வழிபட்டே ஆக வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் வச்சுருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு அவசியமானா கண்டிப்பாக அவசியம். அது விளையாட்டாக உருவாக்கப்பட்டதே இல்லை. அதுக்காக குலதெய்வ வழிபாட்டுக்கான முறைகள். இந்த குலதெய்வம் வந்து எப்படி அது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு கிடையாது. பெருசாக ஒரு கத்தி கையில் இருக்கும். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு இது, குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றி நம்ம அடிக்கடி சில விஷயங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். அதை முதல்ல சொல்லிடலாம். என்னென்னா, நிறைய பேர் வந்து குலதெய்வம் தெரியலைன்னு ஓவராக கவலைப்படுறாங்க. அதை நான் சொல்லியிருக்கேன் பலமுறை. அதுக்காக கவலைப்படாதீங்க, அதுக்காக மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. பல விஷயங்கள் நான் சொல்கிறதான் கவலைப்படுவதோ மன உளைச்சலுக்கு ஆளாவதோ சரியான தீர்வே கிடையாது அப்படின்னு. அதனால் நீங்கள் ஒரு தெய்வத்தை எடுத்து வழிபட தொடங்குங்கள். தெரியலைன்னா அதுவே உங்களோட குலதெய்வம் தெரியாத தெய்வத்தை கூட சமயத்தில் காமிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவலைப்படாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அதை ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, குலதெய்வ வழிபாடு வேண்டான்னு சொல்கிறாங்களோன்னே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு முறை இப்படி தான் இந்த எட்டாம் தேதி பற்றி சொல்லும்போது இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொன்னதை வந்து எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்படி தான் ஆகிடும் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி சில பதிவுகள் வந்து அவங்க ஆழ் மனசில் தவறாக கூட ரீச் ஆகும். குலதெய்வ வழிபாடு அவசியமானா கண்டிப்பாக அவசியம். அது விளையாட்டாக உருவாக்கப்பட்டதே இல்லை. அதுக்காக குலதெய்வ வழிபாட்டுக்கான முறைகள் அது எப்படி அவசியமாகிறது, அதற்கான உண்மைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரே ஒரு சாமியை மட்டும் குலதெய்வம்னு சொல்லியிருந்தா நம்ம நம்ப வேண்டாம். ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் பற்றி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக அவங்க குலதெய்வத்தை வழிபடுறாங்க. இந்த குலதெய்வம் வழிபாடு எப்போவுமே அடிப்படை முதல்ல பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி முதல் வழிபாடு வந்து குலதெய்வ வழிபாடு தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்தை வழிபடாமல் எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பழைய நூல்கள் சொல்லியிருக்கு. உண்மையும் கூட அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சில நேரத்தில் என்ன ஆகும்னா, நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியாமல் போகுது அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம இந்த இதை சொன்னோம். அதாவது சமயபுரம் மாரியம்மன் கும்பிடுங்க, இல்லை திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை கும்பிடணும்னு எடுத்துங்க, இல்லை வந்து முருகப்பெருமானை எடுத்துக்கங்க. தெரியலனா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது வேற, குலதெய்வம்ங்கிறது அது வேற, சில பரிகாரங்களுக்காக போகக்கூடிய கோயில்கள்ங்கிறது வேற. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்படுத்திக்க வேண்டாம்.
இந்த குலதெய்வம் வந்து எப்படி அது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு கிடையாது. பெருசாக ஒரு கத்தி கையில் இருக்கும். அடுத்தது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி, ஒரு இடத்துல வந்து ஒரு முக்கால் கால் வரையிலுமே ஒரு வேஷ்டி கட்டின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரௌசர் போட்ட மாதிரியே இருக்கும். கையில் அம்பு வச்சுருக்கும், வில்லு வச்சுருக்கும். சில இடத்துல மூணு செங்கல் மட்டும் வச்சு கும்பிடுவாங்க. சில இடத்துல வந்து ஒரு தூண் மட்டும்தான் இருக்கும். ஒரு சில இடத்துல மரம் மட்டும்தான் இருக்கும். மரம் தான் இருக்கும் அந்த இடத்துல. அந்த மரமே ஒரு இடத்துல பாறையாக கூட உருமாறி இருக்கும். இது மாதிரி நிறைய இருக்குது. நிறைய இடத்துல வந்து குலதெய்வம் வந்து ஓப்பனாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா சில நேரத்தில் எல்லை தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். எல்லை தெய்வம் ஒன்று இருக்கும், குலதெய்வம் ஒன்று இருக்கும். பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் நீங்கள் மதுரை வீரன் சுவாமி இருக்கும். அந்த மதுரை வீரன் சுவாமிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்குது ஆக்சுவலாக. அதை ஒரு முறை பார்ப்போம். அது மாதிரி ஒவ்வொரு சுவாமிக்கு இப்போ வெட்டுடை காளியம்மனுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்குது. வெட்டுடை காளியம்மன் என்ன அப்படின்னா வந்து வேறு வேலுநாச்சியார் வந்து உடையவள் அப்படிங்கிறவங்க ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறாங்க. அப்போ வந்து அவளை காமிச்சு கொடுக்க மாட்டேன்னு உறுதி, எனக்கு தெரியும் எங்கே இருக்காங்கன்னா நான் காமிச்சு கொடுக்க மாட்டேன்னு உறுதியாக இருந்தாங்க. அவங்களுடைய தலை வேறு உடல் வேறாக வந்து வெட்டப்பட்டது. அதனால் வெட்டுடைய காளியம்மன், வெட்டுடல் காளியம்மன்னு பேர். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அம்மன். அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சக்தி இருந்தது. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களில் யாராவது ஒருத்தர் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் செஞ்சு இறந்து போயிருப்பாங்க. ஒரு அரண்மனையில் இல்லைன்னா வந்து ஒரு மிகப்பெரிய சமஸ்தானத்தில் ஒரு ஜமீன்தார் வகையில் யாராவது கன்னி ஒரு பெண் வந்து தீ குளிச்சோ இல்லை தீ தீயில் இட இடப்பட்டோ அவங்க வந்து அவங்க ஒரு தெய்வமாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களாக எந்த ஒரு இதுவுமே செய்யாமல் இருந்து அவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு தெய்வமாக கும்பிடக்கூடிய முறை இருந்து கும்பிட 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 அந்த பவர் கூடி போய் இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படி ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கும், நிறைய இருக்குது. இப்போ இந்த குலதெய்வம் பாருங்கள், நம்ம சவுத்து ஃபுல்லாக இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்த்தீங்கன்னா கருப்பர், கருப்பண்ணன், மதுரை வீரன், சங்கிலி கருப்பன், செங்கிடாய் கருப்பன், முனியப்பன், முனியப்பர், வே உடை அதான் வெட்டுடைய காளியம்மன், அப்புறம் பொம்மி, ஜக்கம்மா, ஐயனார், மெய்யண்ணன் மெய்யப்பர், பேச்சியம்மன், கொல்லிமலை பெரியசாமி, சுடலை மாட சுவாமி. திருநெல்வேலி பக்கம்லாம் சுடலை மாட சுவாமின்னு வழிபடுவாங்க. வெறும் ஸ்தூபி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக இருக்கும். அப்புறம் வந்து இதெல்லாம் அந்த இந்த சைடு கன்னியாகுமரி பக்கம்லாம் இந்த சுடலை மாட சுவாமி வழிபடுவாங்க. அப்புறம் செங்கிடாய் கருப்பன், அப்புறம் கட்டுச்சோத்து கருப்பர், இந்த மாதிரி நிறைய இருக்கும் எக்கச்சக்கமாக. அந்த பேரெல்லாம் எப்படி வந்தது? ஸோ இல்லாமல் எங்கேயா உருவாயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, போலியாக வச்சு கும்பிடவும் வாய்ப்பு கிடையாது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க அதை வழிபடாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இது கிடைக்காம இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆகம விதிகளை சார்ந்த கோயில்களுக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு பெரிய தவறு இல்லை, யாரும் உங்களை தேடி பிடிச்சி கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் குலதெய்வங்கிறது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாளில் போய் கண்டிப்பாக வழிபட்டே ஆக வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் வச்சுருப்பாங்க. எந்த நாளில் வழிபடுறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்தால் முக்கியமாக சிவராத்திரி, மாத சிவராத்திரி எதில் வேணாலும் வழிபடலாம். இல்லைன்னா மகா சிவராத்திரி என்னைக்கு, அதாவது நம்ம மாசி மாதத்தில் வருது இல்லையா, பிப்ரவரி மாதத்தில், அந்த சிவராத்திரி என்னைக்கு போயிட்டு முதல் நாளோ மறுநாளோ சிவராத்திரி அன்னைக்கோ வழிபடுறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து மிக மிக முக்கியமான நாள் பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி. இது ரெண்டுமே மிக மிக முக்கியமான நாள். மற்ற நாளில் வழிபடக்கூடாதா அப்படின்னா எல்லா நாளுமே வழிபடலாம். இந்த நாட்களில் அதுக்கான சக்தி ரொம்ப அதிகம். இதில் சில குழப்பங்கள் வரும். நான் வந்து கொஞ்சம் கலோக்கியில் தான் சொல்லிட்டு போகிறேன். அப்போ தான் என்னென்ன தோணுதோ அதை சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா மொத்த குறிப்புகளை எடுத்து வச்சோ எழுதி வச்சோ நம்ம படிக்கலை இல்லையா, அதனால் அதில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லணுமேன்னு சொல்கிறோம். இப்போ வந்து சில கோயில்களில் வந்து பலி கொடுக்கக்கூடிய முறை இருக்கும். அது தப்பாக ரைட்டானா அந்த கோயில் முறைக்கு அது நூற்றுக்கு நூறு சரிதான். ஒரு ஆடோ கோழியோ வேண்டி விட்டுருப்பாங்க, அதை பலி கொடுப்பாங்க, குறிப்பிட்ட நாளில் கொடுப்பாங்க. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில அதிகமாக கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பூசைன்னு அதுக்கு பேர். அந்த முப்பூசைன்னு சொல்லிட்டு அந்த அசைவ வழிபாடை அவங்க பண்ணுவாங்க. அது தவறாக ரைட்டானா கண்டிப்பாக அவங்க முறைகளில் அது சரிதான். அது ஆரம்பத்துலேருந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போய் வந்து இன்றைக்கி சரி குற்றம்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சரிதான் குற்றம் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அந்த வழிபாட்டு முறைகளை அப்படியே அவங்க கடைபிடிச்சி தான் ஆகணும். அதில் மாற்றமே கிடையாது ஆக்சுவலாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து சைவ வழிபாடு இருக்கும். சைவ வழிபாடுனா வந்து அதை பள்ளையம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பள்ளையம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தலைவாழை இலை பரப்பி அதில் பழங்களும் இருக்கும். அப்புறம் சாதம், கூட்டுக்கறி, பொரியல், நெய், என்னென்ன உண்டோ வடை, பாயசம் இதெல்லாம் வைப்பாங்க. சரி, வீட்டில் குலதெய்வம் வழிபடுறதுக்கு சிறந்த வழிமுறை என்ன அப்படின்னா குலதெய்வ படம் வச்சுக்கலாமான்னா அந்த உங்கள் கோவில் முறையை பொறுத்த விஷயம். எல்லா குலதெய்வ படமும் கொண்டாந்து வைக்கக்கூடாது. சில படங்கள் வச்சுக்கலான்னு அவங்களே படம் கொடுப்பாங்க. குலதெய்வ முறைகள் அது வழி வழியாக வந்திருக்கும். அந்த படங்களை வீட்டில் வச்சு வழிபடலாம். அதுக்கு வந்து விளக்கேற்றக்கூடிய எண்ணெய்னா இப்போ நெய் நல்லெண்ணெய் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த காலத்துலேருந்து பயன்படுத்தி எண்ணெய் இழுப்பெண்ணெய் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சில ஆலயங்களில் புங்க எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. அதுதான் விசேஷம்னு சொல்லிட்டு இன்றைக்கும் இன்றைக்கும் சில மைகள் பார்த்திங்கன்னா புங்கெண்ணெயில் தயார் தயாரிக்கக்கூடிய மைகள் இருக்குது. சில இன்னும் வந்து அசைவத்தில் வரக்கூடிய எண்ணெயில் கூட தயாரிக்கக்கூடிய மைகள் இருக்குது. அந்த மாதிரி வழிபாட்டு முறைகளில் சில ரகசியங்கள் இன்றைக்கி இருக்க தான் செய்யுது. நார்மலாக பார்த்திங்கன்னா கூஷ்மாண்ட வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காயை வச்சு தெய்வத்துக்கு வழிபடக்கூடிய முறை, பூசணிக்காயை பலி கொடுக்கும் முறை வந்து சைவ முறைகளில் உண்டு. அடுத்தது வந்து பொதுவாகவே குலதெய்வ கோயிலில் முக்கியமாக ஏற்றக்கூடிய விளக்குனா தேங்காய் தீபம் தான். தேங்காயை உடச்சி ரெண்டு மூணு நெய் விட்டு விளக்கேற்றணும். நம்மளும் இந்த குரு பூஜை என்னைக்கு பார்த்தீங்கன்னா, குரு பூஜைன்னு நான் சொல்கிறது வந்து குரு பெயர்ச்சி அன்னைக்கு நம்ம அலுவலகத்தில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்தது. இன்றைக்கி பண்ணுறோம். பட் ஆனால் முன்னாடியெல்லாம் ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த கொரோனாக்கு அப்புறம் அதை நம்ம அதிகமாக அவ்வளோவா பண்ணலை, ஆனாலும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
தனிப்பட்ட முறையில் பண்ணி கொண்டிருக்கோம். அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல ஏற்றுற தீபமே வந்து தேங்காய் தீபமாக தான் இருக்கும். ஏன்னா முதல் வழிபாடு தேங்காயில் விளக்கேற்றுறது தான். அது போய்ட்டு மூடு மந்திர பொருள்னே அதுக்கு பேர். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த தேங்காயை உடைச்சி அதை ரெண்டு மூடியில் நல்ல சுத்தமான பசுனையை விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த தீபச்சுடர் வடக்கு நோக்கி, கிழக்கு நோக்கி, இல்லை மேற்கு நோக்கி இருக்க மாதிரி ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்கும். எத்தனை தேங்காய் ஏற்றலாம், ஒத்தைப்படை எண்ணிக்கையில் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது இந்த மாதிரி தேங்காயில் விளக்கேற்றுறது, சுத்தமான மண் அகலில் விளக்கேற்றுறது தான் விசேஷம். குலதெய்வத்தை பொறுத்தவரைக்கும் அதுதான். ஆனால் உங்கள் கோயில் ஏதாவது வழிபாட்டில் முறைகள் மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் சில மூடப்படாத கோயில்கள் இருக்கும், ஓ ஓப்பனில் தான் அந்த கோவில் இருக்கும். அந்த மாதிரி கோவிலில் நீங்கள் மூடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முறைப்படி பிரசன்னம் பார்த்து முறைப்படி உத்தரவு வாங்கி நீங்கள் வந்து பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி ஆடக்கூடிய விஷயம் சரியாக தப்பான நிறைய இடத்துல அது தவறாக கடைபிடிக்கப்படுது. ஆனால் சில ஆலயங்களில் வந்து உண்மையிலே அது வந்து இருக்கும். அந்த தெய்வம் வந்து அவங்கக்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நேர்பாய் தான். நிறைய இடத்துல சும்மா என் மேலே இந்த அம்மன் வருது அந்த அம்மன் வருதுன்னு சொல்லுவாங்க. அதை சொல்ல அந்த ஆலயத்திலே நடக்கும். அந்த சுவாமி வந்து சக்திக்கு மீறி ஆடிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அது வந்து ஒரு இறங்கக்கூடிய விஷயம். அது நிறைய ஆலயங்களில் நான் அந்த சிவன் ராத்திரி டைமில் பயணங்களில் வெளியூரில் இருப்பேன் பெரும்பாலும். அந்த ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாமி ஆடி அந்த வெயிலில் வரும். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கிலோமீட்டர் அந்த வெயிலில் கொஞ்சம் கூட சூடு நம்மளால் காலை வந்து தரையில் வைக்க முடியாது. அப்படி ஆடிட்டு வந்து பதில் சொல்லி விபூதி பூசி விட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த விஷயமாக கருதப்படுகிறது. ஸோ நம்ம சொன்னல வழிபாட்டு முறைகளில் வந்து இந்த மாதிரி அந்தந்த வழி வழியாக பண்ணதை பண்ணிட்டு வரணும். அதில் இன்னும் விசேஷங்கிறது தேங்காய் தீபம் ஏற்றுறது, அப்புறம் வந்து பூசணிக்காய் வச்சு வழிபடுறது. வீட்டுக்குள்ளே வழிபடுறதுக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, படம் வைத்து எண்ணெய், அந்த எண்ணெயை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம். இழுப்பை எண்ணெய் ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து நீங்கள் புங்க எண்ணெயில் விளக்கேற்றலாம், தவறே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் இந்த சிறு தெய்வங்கள் சொல்லக்கூடிய தெய்வங்கள், அதான் நான் சொல்லக்கூடிய ஐயனார் இந்த மாதிரி இது சிறு தெய்வங்கள் சொல்கிறது காரணம் என்ன, அவங்க மட்டும் வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதனால சிறுதுன்னு சொல்கிறோம். அது அவங்கள பொறுத்தவரை மிகப்பெரிய தெய்வம் தான். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லது செஞ்சு கொடுத்துரும். அந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் வந்து ஒரு கறி துண்டு, கறினா வந்து இந்த அடுப்பு கறி இருக்குல்ல அந்த துண்டு, உப்பு, இதை வச்சு வாசலில் கட்டி வச்சா அந்த தெய்வங்களை தடுக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எது இருந்தாலும் சரி அடித்து உடச்சி காலி பண்ணிவிட்டு அந்த தெய்வம் முழு வீரியத்தோடு உங்களுக்கு உதவி புரிய தொடங்கிவிடும். இது வந்து நான் புதுசாக கண்டுபிடிச்செல்லாம் சொல்ல, நூல்களில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை பண்ணலாம். சரி, இந்த குலதெய்வத்துக்காக மந்திரங்களுக்குன்னா பெரும்பாலும் மந்திரங்கள் கிடையாது. நீங்கள் வந்து முருகருக்கு அஷ்டோத்திரம் இருக்கும், சிவனுக்கு அஷ்டோத்திரம் இருக்கும், பெருமாளுக்கு அஷ்டோத்திரம் இருக்கும்.
காமாட்சி அம்மனுக்கு அஷ்டோத்திரம் இருக்கும், வராகிக்கு அஷ்டோத்திரம் இருக்கும். இந்த மாதிரி ஆகம தேவதைகள் அத்தனைக்குமே அஷ்டோத்திரம் இருக்கும், மூலமந்திரங்கள் இருக்கும். பட் இதுக்கு என்ன செய்யலாம்னா நம்ம நூல்கள் அதுக்கான மூலமந்திரங்கள் இருக்குது. அதுக்கு பேர் காலச்சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய சில பழைய நூல்கள் இருக்குது. இப்போ அந்த காலச்சக்கரத்தில் உள்ள அதற்கான மூலமந்திரம் குறிப்பிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான மூலமந்திரம் என்னென்னா ஓம் க்ளீம். நீங்கள் அந்த இடத்துல உங்கள் தெய்வத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பண்ண சுவாமினா ஓம் க்ளீம் கருப்பண்ண சுவாமி வசம் குரு குரு வசமாக ஸ்வாஹா அப்படின்னு சேர்த்துக்கலாம். ஹோமம் கூட இதில் பண்ணலாமா? ஓம் க்ளீம். இப்போ கருப்பண்ண சாமினா கருப்பண்ண சாமி, இல்லை பொம்மியக்கானா பொம்மியக்கா வசம் குரு குரு வசமாக ஸ்வாஹா, ஓம் க்ளீம் டேஷ் வசம் குரு குரு வசமாக ஸ்வாஹாங்கிற மந்திரத்தை நிறைய முறை சொன்னாவே அது வந்து அடங்கிடும்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் எல்லா உங்கள் குலதெய்வத்திலையும் நீங்கள் வந்து உங்கள் பெரியவங்களை கேட்டுட்டு சிவனுடைய அஷ்டோத்திரத்தை அங்கே அஷ்டோத்திரமாக பயன்படுத்தலாம். காரணம் என்னென்னா, சிவன் வந்து மயான பூமியிலையும் அவர் பயங்கரமான ஒரு ஆட்டம் போடுவார். அந்த ஆட்டத்துக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. அதனால் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர் தான் சிவன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அத்தனை இடத்துலையும் நல்ல சுபமான இடங்கள்லையும் இருப்பார், நல்ல சுபமான இடங்கள்லையும் இருப்பார், அசுபமான இடங்கள்லையும் இருப்பார். அதனால் சிவனுடைய அஷ்டோத்திரங்களை வந்து பயன்படுத்தலாம். சரி, எந்தெந்த நேரங்களில் குலதெய்வ வழிபாடுன்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை பிறந்தவொடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நிறையா பேர் இப்போ அங்கே தான் போய் மொட்டை அடித்து காது குத்தி முடி இறக்கி அப்படின்னு வச்சுப்போம், ஸ்லாங் வேர்டில் சொல்கிறேன், முடி இறக்கி இது காது குத்தி அங்கே தான் வந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க. அதுக்கு திருமணத்துக்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு முன்னாடி திருமண பத்திரிக்கை அடித்தோன்னா முதல் பத்திரிக்கை குலதெய்வம் கோயிலில் தான் வைக்கணும். ஆக்சுவலாக கொண்டு போய் அது முறையாக பழங்கள் கிழங்கள்லாம் வச்சு என்ன முறையோ அதன்படி அங்கே கொண்டே வைக்கணும். ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல போய் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியது செஞ்சுட்டு தான் இடம் வாங்கணும். போக முடியலையா ஒரு நூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்று எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு துணியில் நான் இந்த இடத்த வாங்க போகிறேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போய் வாங்கணும். அடுத்தது வந்து வீடு கட்ட தொடங்குறீங்களா, முதல்ல போய் குலதெய்வத்தை கும்பிட்டு வீடு கட்ட தொடங்கணும். புதுசாக வாகனம் வாங்குறீங்களா, குலதெய்வத்தை கும்பிட்டு வந்து வாங்கணும். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் போதும். முடியலையா அவசரமாக ஒரு துணியில் எடுத்து பணத்தை முடிஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி உனக்காக நான் உனக்காக எடுத்து வச்சுருக்கேன், நான் வரேன், இந்த காரியத்தை எனக்கு ஜெயிச்சு கொடு, இல்லை இந்த காரியத்தை நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க. நல்லது கெட்டது அந்த தெய்வம் வந்து பார்த்துக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு முக்கியம். தெரியாதவங்களுக்கு வந்து இப்போ சொல்கிறாங்க, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், இந்த இடத்தையும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் சம்பந்தப்படுத்தி, உதாரணத்துக்கு எடுத்துங்க மேஷ லக்னம், அஞ்சாம் இடம்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் என்ன வருது? மகம் பூரம் வந்துடுது இல்லையா, மகம் பூரம் உத்திரம் வருது. அப்போ இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எங்கே இருக்கோ அதை சார்ந்த தெய்வங்கள்னு சொல்லியிருந்தாலும் நடைமுறைக்கு சரியாக வருதானா அவ்வளவு சரியாக நடைமுறைக்கு வரல.
ஆனால் பிரசன்னம் பார்க்குறோங்கிற பேரில் எதையா ஒன்று யாராவது சொல்லிவிட்டு போயிடுறாங்க, அது காமிக்கும். ஆனால் இது சரிதானாங்கிறத நம்ம வந்து அது வந்து நம்மக்கிட்ட பேசும். அந்த தெய்வம் கண்டிப்பாக பேசும். பேசும்னா காதில் வந்து இது சொல்லிகிட்டு இருக்கோம்ல, சூழ்நிலைகளை பொறுத்து சூழ்நிலைகளை வந்து நிறைய காமிக்கும். சங்கடங்கள் காமிக்கும் போது அது ஓகே ஆகிடும். சில நேரத்தில் குலதெய்வ வழிபாடு எனக்கு சரியாக வரலைங்க, போகும்போதெல்லாம் எனக்கு முழு பலன் கிடைக்கலன்னு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஆலயத்துக்கு தென்மேற்கு பகுதியில், தெற்கு இல்லை மேற்கு இல்லை தென்மேற்கு பகுதியில் ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஏதோ ஒரு தெய்வம் அங்கே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், மேக்ஸிமம் இருக்கும். நான் சொல்கிறது வந்து ஒரு எழுபது நான் நான் சொல்கிறது வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்கும். அந்த தெய்வத்தையும் ஒரு வாட்டி போய் வழிபடுங்க, வழிபட்டு போங்க. உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு அந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். வழிபாட்டு முறையில் முக்கியமான வழிபாட்டு முறை என்னங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ குலதெய்வங்களுடைய இது இல்லாமல் இன்னும் எவ்வளவோ பேர் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் மதுரை பாண்டி கோயில். அங்கே வந்து ஆடு பலி கொடுக்கக்கூடிய, கோழி பலி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது வெளியில் தான் வச்சு செய்வாங்க. ஏன்னா நாலு கூட்டம் வர வர பரம்பரை பரம்பரையாக சில குடும்பத்தார் தான் அங்கே வந்து பூசாரிகளாக இருக்கின்றனர். அது ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த குலதெய்வத்தில் பார்த்திங்கன்னா பூசாரிகள் வழி வழியாக வருவாங்க, தாத்தா காலத்துலேருந்து வருவாங்க. சரி, இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து கணவருடைய கோவிலை தான் குலதெய்வமாக எடுத்துக்கிறாங்க? இதுக்கு பதில் வேணும் இல்லையா? இந்த பதிலை வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆண்களுடைய தெய்வத்தை தான் வந்து குலதெய்வமாக எடுத்துக்கிறாங்க. ஏன் பெண்களுடைய வீட்டு தெய்வத்தை எடுக்கிறதில்ல? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வம்னு பெண்களும் சொல்கிறது வந்து கணவருடைய குலதெய்வத்தை தான் சொல்கிறாங்களே. இதுக்கான விரிவான பதிவை, இதற்கான என்ன காரணம், சயின்டிஃபிக்காக அதுக்கான ரீசன் இருக்குது, அது எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறையை குலதெய்வத்தோட பதிவு ரெண்டில் பார்க்கலாம். ஏன்னா நீண்ட பதிவாக இருந்தால் பார்க்குறதுக்கும் போர் அடிக்கும். நான் வந்து இப்போ சொல்லியிருக்க முறை வந்து வரிசைப்படி சொல்லியிருக்கேனான்னு தெரியாது. ஆனால் அது கரெக்டாக என்னென்ன விஷயம் இருக்கோ அதை வந்து அங்கங்கங்கே சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் வந்து தெளிவாக சொல்ல முடியுங்க. க பார்த்து படித்தா அதில் வந்து ஒரு உயிர்ப்பு சக்தியே இருக்காது. சில விஷயங்களை தான் பார்த்து படிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் பதிவு போடுங்க. நேரம் கிடைக்கும்போது அதுக்குரிய விளக்கங்களையும் சொல்கிறேன். முக்கியமாக குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சிறப்பான நாள் எடுத்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தது சனிக்கிழமை. இந்த ரெண்டு நாளும் மிக மிக விசேஷம். அடுத்தது வந்து சிவன் ராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் முழுக்க முழுக்க எல்லா நாட்களும் வழிபடலாம். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.